ஒரு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப கிரானைட் இருக்கு, ஒரு மார்பிள் அப்படின்னு இருக்குன்னா, இது வந்து வசதி படைத்தவர்கள் தன்னுடைய பங்களால என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ரொம்ப அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். வசதி படைத்தவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்ப நம்ம நடைமுறை வாழ்க்கையில நமக்கு பூஜை புனஸ்காரம் ட்ரெடிஷ்னலான ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கவங்க என்ன பண்ண மாட்டாங்கன்னா எப்பொழுதுமே வீட்டுக்குள்ள வந்து காலணிகளை போடுவதை விரும்ப மாட்டார்கள்.
ஆமா.
ஆனா வசதி படைத்தவர்களை நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவர்கள் எவ்வளவு பெரிய வீடாக இருந்தாலும் அந்த பங்களா டைப் ஹவுஸ்க்குள்ள கட்டாயமா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா காலணிகள் அணிந்தே இருப்பார்கள். பொதுவா அவர்களுடைய தேடல், அவர்களுடைய வாழ்வியல் முறை, அவர்களுடைய நேரம், காலம், குடும்பத்திற்குன்னு நேரம் ஒதுக்கக்கூடிய அமைப்பு ஒவ்வொன்றிற்கும் மாறுபட்டது. ஸோ அதனால வந்து இப்ப நம்ம கிரானைட் வீட்டுக்கு போடாதீங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, அப்ப கிரானைட் போட்டவங்கெல்லாம் கோடீஸ்வரர்களாக இருக்கிறாங்களே, அவங்க எப்படின்னா ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலும் இந்த நேரம் வெவ்வேறு வகையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறதுன்றதை புரிஞ்சுக்கணும். கோடீஸ்வரருக்கு ஒரு மணி நேரத்துக்கு பல கோடி வருமானம் கொடுக்கக்கூடிய வாழ்வியல்லையும் இருந்தவங்க இருக்கிறாங்க. பல வருடங்கள் இருந்தும் ஒரு லட்சத்தை வந்து சேர்க்கவே முடியல அப்படின்ற நிலையும் நேரம் இருந்தும் வாழ்கிறவர்கள் இருக்கிறார்கள். இப்ப இந்த இடத்துல நாம இந்த டைல்ஸ், மார்பிள், கிரானைட் யாரு போடலாம் யாரு போடக்கூடாதுன்றதை தாண்டி நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் வந்து ஆரம்ப கால நிலையில் இருக்கிறது அப்படின்றவர்களுக்காக மட்டும்தான் நான் பேச வந்துட்டு இருக்கேன். வளர்ந்தவர்கள்னு சொல்வதை விட ஆரம்ப கால நிலையில் இருப்பவர்கள் அப்படின்னு இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கலாம். இப்ப ஆரம்ப கால நிலையில் இருப்பவர்களுக்கு என்னை பொறுத்த மட்டில் ஒரு நல்ல வாஸ்து பலம் உள்ள வீடு அமைத்து அந்த வீட்டிலிருந்து வளரணும்னா நான் அறிவுறுத்துவது ரெட் ஆக்சைடு, அதுக்கப்புறம் டைல்ஸ் தான். ஏன்னா நான் வந்து கிரானைட்டையோ மார்பிளையோ என்ன பண்ண மாட்டேன்னா அவர்களுக்கு அறிவுறுத்த மாட்டேன்.